Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி, அதாவது சொர்க்கவாசல் திறக்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அது தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தோங்க அப்படின்னா ஒரு விசேஷ நாள்லேயே நம்ம வந்து சொல்லலாம். அதே போல் நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க, கண்ணு முழிப்பாங்க, கடவுளை பக்தியாக நினைச்சிட்டு அந்த சொர்க்கவாசலில் வந்து ஒரு சிலவங்க போயிட்டு கலந்துக்குவாங்க. இந்த நிலையில திருப்பதி வெங்கி, அதாவது திருப்பதியில் வெங்கடாஜலபதி அவர் அங்கே வந்து இலவச டிக்கெட் வந்து கொடுக்கறதா வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நேற்று வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா நிறைய இடத்துல அந்த கவுண்டர்கள் வந்து திறக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை தெரியாமல் ஒரே இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே ஒரே இது இடத்துல வந்து சேர்ந்துட்டாங்க. இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாமல் போலீஸ்காரர்கள், கோயில் நிர்வாகிகள் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் வந்து தவிச்சிட்டாங்க. ஆனால் மக்கள் வந்து இலவச டிக்கெட்டு கிடைக்குமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திணறி முண்டி அடித்துட்டு போனதுனால கிட்டத்தட்ட 6 பேர் வந்து மூச்சு திணறி அங்கேயே வந்து மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. இதில் வந்து 4 பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது அதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க வந்து 2 பேர். அதே போல் அந்த 4 பேர் இறந்த நிலையில 2 பேர் மயக்க நிலையில வந்து மருத்துவமனையில வந்து அனுமதிச்சிருந்தாங்க. இந்த மருத்துவமனையில் இருந்தவங்களும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவஸ்தானம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மக்களை, இது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, கடவுளுடைய நம்பிக்கை எல்லாமே வந்து நம்ம வைக்கிறது நல்லதுதான். அந்த கடவுள் நம்பிக்கைன்றது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள். ஆனால் இப்படி தான் போயிட்டு கடவுளை சந்திக்கணுமா அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ஒரு கேள்விக்குறியாகவே வந்து இருக்கு. அதாவது இப்போ வந்து அந்த குடும்பங்கள் வந்து இலவசமாக வந்து அந்த டிக்கெட்டை வாங்கி, அதாவது வெங்கடாஜலபதி திருப்பதி மேலே இருக்கிற வெங்கடாஜலபதியை போயிட்டு சந்திக்கிறதுக்காக போன வைகுண்ட ஏகாதசி இது இருக்கு. அதே போல் அவங்க வைகுண்டத்துக்கே போன மாதிரி வந்து அவங்க ஒரு குடும்பமே வந்து பார்த்துங்க அப்படின்னா நினைச்சாலுமே இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு இழப்புன்றது அது வந்து நம்ம சரி கட்டவே முடியாது. நேற்று வந்து சேலத்திலிருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 வயது அவங்க ஒரு லேடி வந்து கூட்டத்தில் சிக்கி அங்கேயே இருந்திருக்காங்க. அவர் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது ரொம்பவே வந்து நம்மளுக்கே வந்து ஒரு எமோஷ்னலாகவும் நம்மளுக்கே வந்து ஒரு கண்ணீர் வர மாதிரியும் வந்து அது ஆயிடுச்சு. இது மாதிரி சம்பவங்களை தயவு செய்து ஒரு 2 நாள் விட்டு கூட போகலாம். அதனால் இது மாதிரி கூட்டத்தில் போயிட்டு முண்டி அடிக்கிற வேலை தயவு செய்து வேண்டாம். அதே போல் நான் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி ஒவ்வொருத்தரும் சொர்க்கவாசல் திறக்கும் பொழுது ரொம்ப உஷாராக வந்து அந்த கூட்ட நெரிசலை பார்த்து, இல்லை தூரமாக கூட இருந்து டிவியில் கூட பார்த்துக்குங்க. அப்படி இல்லை கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து நம்ம ரொம்ப உஷாராக போயிட்டு குடும்பத்தோடு போகும்போது குழந்தை ஒய்ஃப் எல்லாமே கூட்டின்னு போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போயிட்டு தயவு செய்து வாங்க. இது மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடக்காத வண்ணம் நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவஸ்தானம் வந்து ரொம்ப மன்னிப்பு கேட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 6 பேருக்கும் மொபைல் ஜஸ்டிஸ் சார்பாக வந்து இரங்கலையும் வந்து தெரிவிச்சுக்கிறோம். இனிமேல் இது மாதிரி சம்பவம் நடக்காமல் தேவஸ்தானம் வந்து பார்த்துக்கணும். அதே போல் அங்கே நடந்த சம்பவங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.